இந்திய ஜனநாயக கட்சியின் மாநில மாநாடு டாக்டர் பாரிவேந்தர் அழைக்கிறார். தேசம் காப்போம், தமிழை வளர்ப்போம். மார்ச் 2 திருச்சி சிறுகனூரில் அணி திரண்டு வாருங்கள்.
மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் 32 ஆண்டு சிறைவாசத்திற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தால் விடுதலை செய்யப்பட்ட 3 இலங்கை தமிழர்களுக்கு திமுக உண்மையான விடுதலை வழங்கவில்லை என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் விடுதலையானவர்கள் தங்களை இலங்கை துணை தூதரகத்திற்கு அழைத்து செல்லும்படியும் முகாமில் மறுக்கப்படும் அடிப்படை மனித உரிமை மீறல்கள் தொடர்பாகவும் மாவட்ட ஆட்சியர், தமிழ்நாடு முதலமைச்சர், UNHCR என தொடர்ச்சியாக பல்வேறு கோரிக்கை மனுக்களை அளித்த போதும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுத்த பாடில்லை. சாந்தன் இலங்கை சென்று தனது குடும்பத்தினருடன் வாழ முடியாமல் மரணமடைந்ததற்கு திமுக அரசு பொறுப்பேற்க வேண்டும். பார்வை குறைபாடு ஏற்பட்டு தவறான சிகிச்சையில் ஒரு கண்ணில் பார்வையை இழந்த ஜெயக்குமார் மற்றும் உடல்நலக் குறைவால் அவதியுறும் ராபர்ட் பயஸ் மற்றும் முருகன் ஆகியோரது எஞ்சிய வாழ்நாளை அவர்களுடைய குடும்பத்தினருடன் வசிப்பதற்கு திருச்சி முகாமில் தனிமை சிறையில் இருந்து அவர்கள் விரும்பும் நாடுகளுக்கு செல்ல தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் மற்றும் தமிழக முதல்வர் ஸ்டாலினை வலியுறுத்தியுள்ளார்.